ஹாய் நண்பா, உங்கள் தமிழ். இன்றைக்கி ஒரு ரொம்ப முக்கியமான நியூஸ் தான் தெரிஞ்சுக்க போகிறோம். கண்டிப்பாக பெண்கள் பற்றி தான் ஒன்று நியூஸ், ஓகேங்களா? ஏன்னா எல்லா ஸ்டேட்லையுமே பெண்களுக்கு நிறைய ஒரு சலுகைகள் வந்திருக்கு, ஓகேங்களா? அது இல்லாமல் இன்றைக்கி பார்க்க போகிற விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா எப்பயுமே பெண்களை வந்து இந்த விஷயத்தில் ரொம்ப அப்பப்போ வெளியே சொல்ல முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அதுக்கு வந்து ஒரு கவர்மெண்ட் வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல சலுகை கொடுத்துருக்காங்க. அது எந்த கவர்மெண்ட்டு என்னன்னு தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக வரப்போகிற எக்ஸாம் எல்லா எக்ஸாம்லேயும் கொஸ்டின் ரிலேட்டடாக இந்த நியூ இந்த நியூஸ் வந்து கண்டிப்பாக இருக்கும். எல்லோரும் நோட் பண்ணுங்கள். கடைசி வரைக்கும் இந்த வீடியோ பாருங்கள், ஓகேங்களா? என்னென்னா மாதவிடாய் விடுப்பு பெண்களின் உரிமை, ஓகேங்களா? இதுதான் இந்த நியூ நியூஸோட தலைப்பு, ஓகேங்களா? என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பணிபுரியும் பெண்களுக்கு மாதந்தோறும் ஒரு நாள் வீதம் ஆண்டுக்கு பன்னெண்டு நாட்கள் ஊதியத்துடன் கூடிய மாதவிடாய் விடுப்பு கர்நாடக அரசு அறிவித்திருப்பது வரவேற்கத்தக்கது, ஓகேங்களா? எந்த அரசு அறிவிச்சிருக்காங்கன்னா கர்நாடக அரசு. ரொம்ப அது வந்து முக்கியம். மாதந்தோறும் ஒரு நாள் வீதம் ஆண்டுக்கு பன்னெண்டு நாட்கள், ஓகேங்களா? மாதத்துக்கு ஒன்று, ஆண்டுக்கு பன்னெண்டு, ஓகேங்களா? அரசு ஊழியர்களுக்கு மட்டுமல்லாமல் தனியார் நிறுவன ஊழியர்களுக்கும் மாதவிடாய் விடுப்பு அறிவித்திருக்கும் இந்திய அறிவித்திருக்கும் இந்தியாவின் முதல் மாநிலம் கர்நாடகம் என்பது பாராட்டுகிறது. இந்த வந்து அரசு ஊழியர் மட்டும் இல்லாமல் தனியார் ஊழியருக்கும் இந்த விடுமுறை இருக்குன்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. இந்தியாவின் முதல் மாநிலம் கர்நாடகா, ஓகே, அது ரொம்ப முக்கியம். இந்தியாவின் முதல் மாநிலம் கர்நாடகா தான் இந்த நியூஸ் வந்து அறிவிச்சிருக்காங்க. பெண்களுக்கு மாதவிடாய் விடுப்பு அளிப்பது தொடர்பான பல ஆண்டுகளாக பேசப்பட்டு வந்தாலும் உலக அளவில் மிக சில நாடுகளே மாதவிடாய் விடுப்பு சட்டத்தை நிறைவேற்றலாம். உலகளவில் ஒரு சில நாடு மட்டும் மாதவிடாய் விடுப்பு சட்டத்தை வந்து நிறைவேற்றிருக்காங்க. இந்தியாவில் பீகார் மாநிலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு முதல் அரசு ஊழியர்களுக்கு மாதந்தோறும் இரண்டு நபர் இரண்டு நாட்கள் மாதவிடாய் விடுப்பு நடைமுறையில் உள்ளது, ஓகேங்களா? இங்கே பாருங்கள், பீகாரில் மட்டும் பீகாரில் மட்டும் அரசு ஊழியர்களுக்கு மட்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து ரெண்டு நாள் மட்டும் விடுப்பு கொடுக்குறாங்க. மாதந்தோறும் மாதமாக மாதந்தோறும் ரெண்டு நாள் விடுப்பு கொடுத்துருக்காங்க. எதுக்கு? அரசு ஊழியர்களுக்கு மட்டும் பீகாரில். அதை ஒன்று தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கேரளத்தில் கேரளத்தில் உயர்கல்வி துறையின் கீழ் இயங்கும் பல்கலைக்கழகங்களில் மாணவியருக்கு பேராசிரியருக்கும் மாதவிடாய் விடுப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அறிவிக்கப்பட்டது, ஓகேங்களா? கேரளா வந்து உயர்கல்வித்துறையில் இயங்கும் மாணவி மாணவிகள் உயர்கல்வித்துறைகளுக்கும் மாணவிகளுக்கும் பேராசிரியர்களுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து விடுப்பு கொடுக்குறாங்க, ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து கொடுக்குறாங்க. ஒடிசாவில் ஐம்பத்தஞ்சு வயதுக்கு உட்பட்ட அரசு ஊழியர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் மாதவிடாய் விடுப்பு வழங்கப்படுது. ஒடிசாவில் வந்து ஐம்பத்தஞ்சு வயதுக்கு அரசு ஊழியர்களுக்கு, ஓகேங்களா? கேரளாவில் வந்து உயர்கல்வியில் மாணவிகளுக்கும் பேராசிரியர்களுக்கும் விடுப்பு கொடுத்துருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில். ஒடிசாவில் வந்து ஐம்பத்தஞ்சு வயசுக்கு உள்ளே இருக்க அரசு ஊழியர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் வந்து மாதவிடாய் விடுப்பு கொடுக்குறாங்க. ரொம்ப முக்கியம். இதெல்லாம் இங்கேருந்து இது வரைக்கும் பாயிண்ட் தான், நல்லா நோட் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? பெரும்பாலான நிறுவனங்களில் அலுவலக கட்டமைப்பு தொடங்கி பணிச்சூழல் வரை எல்லாமே ஆண்களை மையமாகவே வைத்து செயல்படுத்தப்பட செயல்படுத்தும் போது பெண்கள் அதற்கேற்ப தங்களை மாற்றிக்கொள்ள வேண்டியதாக இருக்குது.
மாதவிடாய் விடுப்பு என்பது உழை உழைக்கும் பெண்களின் அடிப்படை உரிமை. மாதவிடாய் விடுப்பு என்பது உழைக்கும் பெண்களின் அடிப்படை உரிமை. இந்தியாவின் உழைப்பாளர் படையில் இருபத்தாறு சதவீதம் மட்டுமே பெண்கள் பங்கேற்பதற்கு பெண்களுக்கு உகந்த பணிச்சூழல் இல்லாதது ஒரு முக்கியமான காரணம். ஓகேங்களா? அவங்களோட இருபத்தாறு பர்சன்ட் தான் செய்கிறாங்க, ஆனால் அது உகந்த சூழ்நிலை இல்லைங்கிறாங்க. மகப்பேறு உத மாதவிடாய் போன்றவை பெண்களின் தகுதி குறைபாடு அல்ல, அவை ஒவ்வொரு பெண்ணுக்கும் இயல்பாக நிகழும் உடலில் செயல்பாடுகள். ஆனால் கற்பித்தல்களும் பிற்போக்கும் கருத்துகளும் நிலவும் நம் நாட்டில் மாதவிடாய் விடுப்பு, மகப்பேறு விடுப்பு பெண்களுக்கு அளிக்கப்படும் சலுகையாக சுருக்கப்படுகின்றன. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தொடர்பான பொதுநல மனுவை விசாரித்த உச்சநீதிமன்றம் பெண்களுக்கு மாதவிடாய் விடுப்பு வழங்குவது அவர்களின் பணி வாய்ப்பை பாதிக்கும், இது மாநில அரசுகளின் கொள்கை முடிவு சார்ந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து உச்சநீதிமன்றம் என்ன சொல்லிடுறாங்கன்னா, மாதவிடாய் விடுப்பு வந்து இன்றைக்கி கொடுக்கலாம், ஆனால் அது வந்து அவங்களோட பணியில வந்து பாதிக்கும், அதனோட அந்தந்த ஸ்டேட்டு பொறுத்தது இந்த லீவு கொடுக்குறது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகேவா? அந்த மனுவை தள்ளுபடியும் செய்தது. இத்தகைய சூழலில் பெண்களுக்கு உகந்த வகையில் பணிச்சூழல் அமைவதை உறுதிப்படுத்துவதோடு அடிப்படை கட்டமைப்பு வசதிகளும் அனைத்து இரு இருபாலருக்கும் ஏற்ற வகையில் பராமரிக்கப்படுவதையே வலியுறுத்துவதும் அரசுகளின் கடமை என்ற நிலை உருவாகி உள்ளது. ஓகேங்களா? ஆண்களுக்கு நிகராக பெண்களுக்கும் எல்லாத்துக்கும் சரிசமமாக இருக்கணும் எல்லா வசதியும் அப்படிங்கிறாங்க. ஆணுக்கு பெண்ணுக்கு ஊதியம் தொடங்கி பல்வேறு படிநிலைகளிலும் பாகுபாடு நிலவும் சூழலிலும் பெண்களுக்கு அளிக்கப்படும் மாதவிடாய் விடுப்பு எந்த வகையிலும் அவர்களது பணி வாய்ப்பை பாதிக்காமல் பார்த்து கொள்ள வேண்டியது அரசின் பொறுப்பு. ஆணுக்கு பெண்ணுக்கு நிகராக இருக்கும்போது எந்த ஒரு அமௌண்ட்டும் எது இருந்தாலும் அவங்களுக்கு அந்த மாதிரி சூழ்நிலை வரும்போது அவங்க வேலைக்கு பாதிப்படாமல் இல்லாமல் பார்த்துக்கணுன்ட்டு சொல்கிறாங்க. தேசிய அளவில் தொழிலாளர் படை பங்களிப்பில் கர்நாடக பெண்கள் முன்னிலை. ஓகேங்களா? தேசிய அளவில் தொழிலாளர் படை பங்களிப்பில் கர்நாடக பெண்கள் முன்னிலை. உங்களுக்கு பாருங்கள், தேசிய அளவில் கணக்கெடுக்கும்போது கர்நாடகாவில் பெண்கள் வந்து அவங்களோட வேலை செய்கிறதுல முன்னுரிமை அதிகமாக இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. முப்பத்தோரு புள்ளி அஞ்சு சதவீதம் வகிக்கும் நிலையில் தற்போதைய மாதவிடாய் விடுப்பு அறிவிப்பு. ஓகேங்களா? முப்பத்தோரு சதவீதம் முப்பத்தோரு சதவீதம் புள்ளி அஞ்சு சதவீதம் புள்ளி முப்பத்தொன்று புள்ளி அஞ்சு சதவீதம் வந்து கர்நாடகாவில் வந்து பெண்கள் வந்து வேலை செய்கிறாங்கன்ட்டு ச சொல்கிறாங்க. அம்மாநிலத்தில் பெண்கள் தொழிலாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும். ஏற்கனவே சில மாநிலங்களில் சில தனியார் நிறுவனங்களும் தங்கள் ஊழியர்களுக்கு ஊதியத்துடன் கூடிய மாதவிடாய் விடுப்பை வழங்கி வருகின்றன. மாதவிடாய் விடுப்பு என்பது சட்டமாக்கப்படும் போது பெண் ஊழியர்கள் அனைவரும் பயன்பெறுவார். மாதவிடாய் பெண்களின் தனிப்பட்ட பிரச்சனையை கருதாமல் மனித குல மறு உற்பத்திக்கான ஆதாரம் என்பதை கருத்தில் கொண்டு அனைத்து மாநிலங்களிலும் பெண்களுக்கு மாதவிடாய் விடுப்பு வழங்கப்பட வேண்டும். அரசு தனியார் என்கிற பாகுபாடின்றி வேலைக்கு செல்லும் பெண்கள் அனைவருக்கும் பொருந்து பொருந்தும்படி அதை நடைமுறைப்படுத்த வேண்டும். அதுதான் பெண்களின் பணி பங்களிப்பை உயர்த்துவது உயர்த்துவதையும் அவர்களின் ஆரோக்கியத்தையும் உறுதிப்படுத்தும். ஓகேங்களா?
இது வந்து இவ்வளோ நியூஸும் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? கர்நாடகாவில் வந்து பெண்களுக்கு வந்து அதிகமாக முன்னுரிமை வேலை செய்கிறனால இந்த விடுப்பு வந்தனால இன்னும் அதிகமாக பெண்கள் வந்து வேலைக்கு வரும்னு சொல்கிறாங்க. இதில் வந்து ஆரம்பத்துலேருந்து கர்நாடகாவில் வந்து இப்போ வந்து எந்தெந்த கேரளாவில் என்ன யாருக்கு யாருக்கு கொடுத்துருக்காங்க, ஒடிசாவில் யாருக்கு கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் பீகாரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் கொடுத்தாங்க. ஓகேங்களா? இதெல்லாம் கண்டிப்பாக எல்லா எக்ஸாம்லுக்கும் பாயிண்ட்டாக வரும். அது இல்லாமல் மெயின்ஸுக்கு ஒரு முக்கியமான ஒரு டாப்பிக்காக வரும். ஓகேங்களா? கரண்ட் ஈவெண்ட்ஸில் வேறு எல்லாத்துலேயும் வந்துடும். அதனால் இது மறக்காமல் நோட் பண்ணிக்கோங்க. ரொம்ப முக்கியமான வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். பாய் அன்பா, உங்கள் தமிழ்.